வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல பெரிய ஒரு டிபேட்டாக மாறி இருக்கக்கூடிய டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். என்ன டிபேட்டு? யாருக்கு யாருக்கு டிபேட்டு? திமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் டிபேட்டு. இந்த டிபேட்டுக்கான காரணம் என்ன? தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் 5 நாள் பயணமாக கொடைக்கானல் புறப்பட்டாரு அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. இதுதான் டிபேட்டுக்கான காரணம். என்ன, பாஜக என்ன தெரியுமா சொல்றாங்க? மோடிஜியை வந்து பாருங்க, மோடிஜி வயசு வந்து 73 வயசு ஆகுது. அவருடைய இன்னைக்கு ஷெடியூலை சொல்றேன் கேளுங்க. என்னன்னா 12:15 மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா கர்நாடகா மாநிலம் பாகல்கோட்ல வந்து பிரச்சாரம் வந்து பண்றாரு. 2:15 மணிக்கு மகாராஷ்டிரா மாநிலம் சோலாப்பூர்ல வந்து பிரச்சாரம் வந்து பண்றாரு. அடுத்து ஒரு 2 மணி நேரம் கழிச்சு சதாராவில் பார்த்தீங்கன்னா அதுவும் மகாராஷ்டிரா மாநிலம், அங்கே 4:30 மணிக்கு வந்து கேம்பெயின் வந்து பண்றாரு. அடுத்து அதே மகாராஷ்டிரால பூனே இருக்கு பார்த்தீங்களா, அங்கே 6:30 மணிக்கு வந்து கேம்பெயின் வந்து பண்றாரு. பார்த்துக்கோங்க, வயசு 73 வயசாகுது, எவ்வளவு ஆக்டிவா வந்து கேம்பெயின் பண்றாரு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு இடத்துல பிரச்சாரம் பண்றாரு. இப்படி வந்து பார்க்க முடியுது. ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த 39 பாராளுமன்ற தொகுதிகளுக்கு கேம்பெயின் பண்ண பிறகு ஓய்வு எடுக்க வந்து இப்போ வந்து போயிருக்காரு. நாங்கள் வந்து ஒரு சவால் விடுறோம், ஒரு சேலஞ்சு விடுறோம். இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு செய்தி மோடி அவர்கள் ஓய்வெடுக்க அங்கே போயிருக்காரு, இங்கே போயிருக்காரு, ரெஸ்ட் எடுக்க போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை வந்து திமுக இல்லை இண்டி கூட்டணி யாராவது காட்டினீங்கன்னா லைஃப் டைம் செட்டில்மெண்ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு சேலஞ்சு விடுறாங்க பாஜக. இதை நம்ம ஒரு பக்கம் பார்க்குறோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்கவுங்க ஒவ்வொருத்தங்களுடைய உடல்நிலை ஈக்குவலாக இருக்காது. சில பேர் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா இல்லை ரெஸ்ட் தேவையில்லை அப்படின்னு நினைப்பாங்க. அது ஒவ்வொருத்த இண்டிவிஜுவலை பொறுத்து. இப்போ ஸ்டாலின் அவர்கள் ஓய்வு எடுக்க போறாரு அப்படின்னா போகட்டுமே, இதுல எதுக்கு பாஜக விமர்சனம் பண்றாங்க அப்படின்னு திமுக கேள்விகளை எழுப்புறாங்க. பாஜக அதுக்கு என்ன பதில் கொடுக்குறாங்க அப்படின்னா, சரி ஓய்வு எடுக்க போகட்டும், ஆனா தமிழகத்துல எவ்வளவு பிரச்சனைகள் வந்து போய்க்கிருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சென்னைக்கு பக்கத்துல ஆவடியில இரட்டை கொலை சம்பவம் வந்து நடந்திருக்கு. ஒரே வீட்டுல கணவன் மனைவிய வீடு புகுந்து வெட்டியிருக்கானுங்க, மர்ம நபர்கள் வெட்டியிருக்கானுங்க. எதுக்காக வெட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப விசாரணை, காவல்துறை விசாரணை ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கரூர்ல வட்டிக்கு வந்து ஒருத்தர் பணம் வாங்கியிருக்காரு. மனோகரன் அப்படிங்கிற நபர் வந்து பணம் வாங்கியிருக்காரு. இந்த தனியார் நிதி நிறுவனம் இருக்கு பார்த்தீங்களா, அதுகிட்ட வந்து அவருடைய வீட்டை வந்து அடமானம் வச்சு கிட்டத்தட்ட 23 லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருக்காரு 2022. அந்த வாங்கின பணத்தை வட்டியும் முதலுமா அவர் வந்து திருப்பி வந்து செலுத்திட்டாரு. திருப்பி செலுத்தி அந்த வீட்டு பத்திரத்தை வந்து கேட்டிருக்காரு. ஆனா அவங்க கொடுக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு 10 லட்சம் ரூபா கொடுத்தாதான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது என்ன அராஜகமா இருக்கு அப்படின்னு அந்த மனோகரன் அப்படிங்கிற நபர் என்ன பண்ணியிருக்காருன்னா கரூர் உரிமையியல் நீதிமன்றத்தில் போய் கேஸ் வந்து போட்டாரு. இப்ப ஒரு 10க்கும் மேற்பட்ட கும்பல் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த நபருடைய அந்த மனோகரன் இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய வீட்டுக்குள்ள வந்து கல்லெல்லாம் தூக்கி வீசி எரிஞ்சு தாக்குதல் நடத்துறது, வீட்டு வாசல்ல இருந்த விளக்கு எல்லாத்தையும் உடைக்கிறது, இது மாதிரியான ஒரு பிஹேவியர் வந்து பண்ணியிருக்காங்க, இது மாதிரியான ஒரு செயலில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அப்போ இது மாதிரி சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமாக தமிழகத்தில் வந்து இருக்குல்ல. அது மட்டும் இல்லாமல் இந்த போதைப் பொருள் நடமாட்டம், கஞ்சா புழக்கம் இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குல்ல. அப்போ இங்கேயே இவ்வளோ பெரிய இஷ்யூ இருக்கும்போது ஓய்வெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அடுக்கடுக்காக கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. அதில் இன்னைக்கு என்ன தெரியுமா நடந்திருக்கு? கொடைக்கானல் போறதுக்காக முதலமைச்சர் வந்து மதுரை விமான நிலையம் வந்திருக்காரு. சென்னையிலிருந்து மதுரை விமான நிலையம் வந்திருக்காரு. அங்கே மதுரை விமான நிலையத்தில் பாஜகவுடைய நிர்வாகி, அவருடைய பேரு சங்கர் பாண்டியன் அப்படிங்கிற ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, முதலமைச்சர்கிட்ட கஞ்சா பொட்டலத்தோட மனு கொடுக்க வந்து போயிருக்காரு. என்ன மனுல என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, கஞ்சா புழக்கம் வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு, அதை தடுக்கிறதுக்கு வந்து ஆக்ஷன் வந்து எடுக்கணும், பார்த்துக்கோங்க, ஈஸியாக கஞ்சா வந்து எல்லார் கைக்கும் கிடைக்கிது அப்படிங்கிறத மனுவில் வந்து குறிப்பிட்டிருக்காரு. கையில் அந்த கஞ்சா பொட்டலத்தையும் எடுத்துட்டு முதலமைச்சரை சந்தித்து மனு கொடுப்பதற்காக வந்து போயிருக்காரு. காவல்துறை அவரை தடுத்து நிறுத்தி காவல் நிலையம் கூட்டிட்டு போயிட்டாங்க. காவல் நிலையத்தில் இப்போ விசாரிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். எப்படி அதிமுக ஆட்சியில் சட்டப்பேரவையில் இந்த குட்கா தடை விதிக்கப்பட்டிருக்கு, ஆனால் தடையை மீறி குட்கா அசால்ட்டாக கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை காட்டுறதுக்காக அப்போ எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் திமுகவினர் பார்த்தீங்க அப்படின்னா சட்டப்பேரவைக்குள்ள குட்கா பொட்டலத்தோட வந்தாங்க பார்த்தீங்களா காட்டுறதுக்காக. அது மாதிரி பாஜகவுடைய நிர்வாகி என்ன பண்ணியிருக்காருன்னா, கஞ்சா பொட்டலத்தோட பாருங்க, கஞ்சாலாம் அவ்வளவு ஈஸியாக வந்து கிடைச்சிக்கிருக்கு, இதை தடுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்றதுக்காக கையில வந்து கஞ்சா பொட்டலத்தோட மனுவோட முதலமைச்சரை சந்திக்கிறதுக்காக வந்திருக்காரு. காவல்துறை தடுத்து நிறுத்தி அவரை வந்து காவல் நிலையம் கூட்டிட்டு போய் விசாரிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இவ்வளவு பிரச்சனைகள் நம்மளை சுற்றி வந்து நடந்துக்கிருக்கு. இப்போ ஓய்வு அப்படிங்கிறது ரொம்ப அவசியம் இல்லை இல்லை அப்படின்னு பாஜகவினர் கோபத்தில் கொந்தளிக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. அடுத்து என்ன அப்படின்னா, modi சொன்ன ஒரு வார்த்தை மொத்தமாக கதறிய INDI கூட்டணி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். என்னன்னா, எப்போதுமே ராகுல் காந்தி அவர்களை பாஜகவினர் வந்து பாஜகவுடைய பிரச்சார பீரங்கி அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுவாங்க. அப்பெல்லாம் வந்து நான் யோசிப்பேன், எதுக்காக இப்படி சொல்றாங்க அப்படின்னு நான் யோசிப்பேன். ஆனா டே பை டே பார்த்தீங்க அப்படின்னா அது கிட்டத்தட்ட உண்மைதானோ. ஏன்னா பாஜகவுக்கு சாதகமாக ஒரு ஃபுல் டாஸ் போடுற மாதிரி எடுத்து பாயிண்ட்டை வந்து எடுத்து கொடுக்குற மாதிரி ராகுல் காந்தி அவர்களுடைய காங்கிரஸுடைய கேம்பெயினை நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிறதான் கள நிலவரமாக இருக்கு. ராகுல் காந்தி அவர்கள் ராஜா மகாராஜா குறித்து அவர் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. முன்னாடி காலத்தில் ராஜா மகாராஜாலாம் வந்து இருந்தாங்க. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகள்கிட்ட இருந்து நிலங்களை வந்து பறிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு ராகுல் காந்தி அவர்கள். modi அவர்கள் அதுக்கு வந்து ஒரு பதிலடி வந்து கொடுக்குறாரு. modi அவர்கள் அவருடைய கேம்பெயின்ல புதுசாக வந்து யோசிச்சு பேச வேண்டிய அவசியமே இல்லை போல. காங்கிரஸ் சொல்லக்கூடியதுக்கு ரியாக்ஷன் பண்ணாலே போதுமானது அப்படிங்கிற மாதிரியான நிலைமை வந்துருச்சு. இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் பற்றி, ஆக்ட் பற்றி அந்த சாம் பிட்ரோடா வந்து பேசினாரு, அதுக்கு ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாரு modi.
மேனிஃபெஸ்டோவில் வெல்த் ரீடிஸ்ட்ரிபியூஷன் அதை பற்றி காங்கிரஸ் பேசியிருந்தாங்க. அதுக்கு modi ரியாக்ஷன் கொடுத்தாரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ராகுல் காந்தி அவர்கள் ராஜா மகாராஜா குறித்து பேசினது குறித்து modi என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ராகுல் காந்தி அவர்கள் அதாவது இளவரசர் அப்படின்னு வந்து சொல்றாரு. காங்கிரஸுடைய இளவரசர் பார்த்தீங்க அப்படின்னா என்னைக்காவது நவாபுக்கு எதிராகவோ இல்லை நிசாமுக்கு எதிராகவோ சுல்தானுக்கு எதிராகவோ இல்லை பாட்ஷாவுக்கு எதிராகவோ ஏதாவது ஒரு விஷயம் பேசி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஆனால் இப்போ பாருங்க, ராஜா மகாராஜா குறித்து வந்து எதிராக வந்து பேசுறாரு. ஆனால் இவங்களை பற்றியெல்லாம் என்னைக்குமே எதிராக ஒரு வார்த்தை கூட பேசினதில்லை. இதுக்கு பின்னாடி வந்து ஒரு இன்டென்ஷன் வந்து இருக்கு. இதுதான் vote bank politics, appeasement politics அப்படின்னு சொல்லிட்டு modi அவர்கள் கேம்பெயினில் வந்து பேசியிருக்காரு. இது இன்னைக்கு ஒரு பெரிய விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நேற்றுல இருந்து ஒரு வீடியோ ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆயிருக்குங்க. என்ன வீடியோ அப்படின்னா, அமித்ஷா அவர்கள் பாஜக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா ரிசர்வேஷன் எஸ்சி எஸ்டி ஓபிசி இவங்களுடைய ரிசர்வேஷனை வந்து நாங்கள் வந்து நிப்பாட்டிடுவோம் அப்படின்னு அமித்ஷா சொல்கிற மாதிரி ஒரு வீடியோ வந்து ரொம்ப ஷேர் ஆயிருக்கு. இந்திய கூட்டணியை சேர்ந்தவர்கள் அதிகமாக வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது அது ஃபேக்கான ஒரு வீடியோ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி ஃபேக்கான வீடியோவை தயாரித்து அதை சோசியல் மீடியாவில் வந்து நிறைய பேர் ஷேர் பண்ணிக்கிருக்காங்க. யாரெல்லாம் ஷேர் பண்ணுறாங்களோ, இந்த ஃபேக்கான வீடியோவை யாரெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எதிராக நிறைய இடங்களில் வழக்கு பதிவு இப்போ செஞ்சுக்கிருக்காங்க காவல்துறையினர் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. முக்கியமாக modi இதுக்கு வந்து ஒரு ரியாக்ஷன் கொடுத்துருக்காரு. என்னன்னா, ஆல்ரெடி எலெக்ஷனில் தோத்தவங்க, இந்த எலெக்ஷனில் ஆல்ரெடி அவங்களாம் தோல்வி தான், அவங்க பாஜகவை சமாளிக்க முடியாமல் இப்போ ஃபேக்கான வீடியோ ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி ஃபேக்கான வீடியோவை வந்து ஷேர் பண்ணிக்கிருக்காங்க அப்படின்னு modi வந்து ஒரு கவுண்டர் கொடுத்துருக்காரு, ரியாக்ஷன் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்குறோங்க. ஓகே, மோகன் பகவத் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆர்எஸ்எஸ் உடைய சீஃப் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவரும் இந்த ஃபேக்கான வீடியோ வந்து சர்க்குலேட் ஆகுது பார்த்தீங்களா, அதுக்கு கடும் கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. ஆர்எஸ்எஸ் பொறுத்த வரைக்கும் நாங்கள் இடஒதுக்கீடுக்கு எதிரானவர்கள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. எஸ்சி எஸ்டி ஓபிசி உடைய இடஒதுக்கீடை முழுமையாக நாங்கள் வந்து ஆதரிக்கிறோம் அப்படின்னு ஆர்எஸ்எஸ் உடைய சீஃப் மோகன் பகவத் அவர்கள் பேசினதை நம்ம பார்க்க முடியுது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக ஓட் பேங்க் பாலிட்டிக்ஸ்க்காக இந்த ரிசர்வேஷனை வந்து யாராவது பயன்படுத்துறாங்க அப்படின்னா அதை தான் ஆர்எஸ்எஸ் எதிர்க்கும். ஆனால் எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்களுடைய ரிசர்வேஷனை நாங்கள் எப்போதுமே ஆதரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்எஸ்எஸ் உடைய சீஃப் வந்து பேசியிருக்காரு. அதுவும் ஒரு பக்கம் பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.